Welcome to house to heart. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் சீரக சம்பா ரைஸ் வச்சு Dindigul style biriyani தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து சீரக சம்பா ரைஸை மூணு கப் எடுத்திருக்கேன். மூணு கப் எடுத்து அரை மணி நேரம் அதை ஊற வச்சுருக்கேங்க. பிரியாணி மசாலா வந்து நம்ம அரைச்சி தான் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த எல்லா ஸ்பைசஸும் மிக்சியில் போட்டு அரைச்சி பொடி பண்ணி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு பிரியாணி செய்ய ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி எடுத்திருக்கேங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் ஆயிலு, ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நெய் சூடானதும் அதில் ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகிற மாதிரி வதக்கிக்கோங்க. அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பச்சை வாசனை போனதும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் மசாலா சேர்த்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசாலாவையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா தயிர் மிக்ஸ் ஆனதும் நான் வந்து இன்றைக்கி முக்கால் கிலோ சிக்கன் மாதிரி எடுத்திருக்கேன். அந்த சிக்கனையும் இது கூட சேர்த்து மசாலாலாம் நல்லா சிக்கனில் பிடிக்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கணுங்க. நம்ம தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல, சிக்கன்லேருந்தே கொஞ்சம் தண்ணி வந்திருக்கு. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் போல் தண்ணி ஆட் பண்ணிக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதும் நம்ம ஊற வச்சிருக்க அரிசியை எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாம். வேணும்னா நம்ம கொஞ்சம் லெமன் கூட பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. அது அவங்கவுங்க டேஸ்ட் பொறுத்து வேணும்னா அதை பிழிஞ்சுக்கலாம். என்னதான் ஹைதராபாத் பிரியாணி சாப்பிட்டாலும் சீரக சம்பா பிரியாணியோட டேஸ்ட்டே தனிதாங்க. இந்த டைமில் நானும் தம் போடுறதுக்காக அவனில் த்ரீ ஃபிஃப்டி டிகிரி ஃபேரன் ஹீட்டுக்கு அவனை ப்ரீ ஹீட் பண்ண போகிறேங்க. இன்றைக்கி அவனில் தான் வந்து நான் தம் போட போகிறேன். இந்த அளவுக்கு அரிசியும் தண்ணியும் ஒரே அளவுக்கு ஆனதும் நம்ம வந்து அவனில் எடுத்து வச்சிடலாம். இதை வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷம் வச்சா போதும், நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். அந்த கேப்பில் நம்ம சிக்கன் கிரேவி பண்ணிடலாங்க. அதுக்கு குக்கரில் எண்ணெய் ஊற்றி ஒரு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலை, அப்புறம் கால் ஸ்பூன் சோம்பு போல் ஆட் பண்ணிக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணியிருக்கேங்க. இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு.
நான் வந்து இன்றைக்கி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேங்க. இது நல்லா மசீர அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அப்புறம் வந்து ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் சிக்கன் மசாலா எடுத்திருக்கேங்க. இதை வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இன்றைக்கி நான் வந்து அரை கிலோ சிக்கன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. அந்த மசாலா கூட சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா கொஞ்சம் தண்ணி விட்டுருக்குங்க. இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கலாம். நான் வந்து கால் டம்ளர் போல் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் தூவி விட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் போல் விட்டு எடுத்தால் போதுங்க. சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. நம்ம seeraga samba Thalappakatti style biryani and gravy ரெண்டுமே ரெடிங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் பிரியாணி. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க, எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்க் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த ரொபோட்டிக் வேக்யூமை போட்டு விட்டு போகலான்னு தான் வந்திருக்கோங்க. இது வந்து வேக்யூம் அண்ட் மாப் ரெண்டுமே பண்ணுங்க. நம்ம வந்து மேப்பிங் பண்ணி வச்சிட்டோன்னா நம்ம போயிட்டு வர்றதுக்குள்ளே இது வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிடும். இதுக்கு வந்து என் பையன் ஓரியோன்னு சொல்லிட்டு பேர் வச்சுருக்காங்க. இது ரொம்ப நல்லாவும் க்ளீன் பண்ணுதுங்க. நம்ம போயிட்டு வர்றதுக்குள்ளே வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிடும். அவ்வளோதாங்க, நாங்களும் பார்க்கு கிளம்பியாச்சு. சரிங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then bye.